என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி குழம்பிகிட்டு இருந்த நேரத்தில் காய்கறிலாம் எடுத்து வச்சு ஒரு வழியாக ஒரு குழம்பு வைக்கலான்னு ஒரு முடிவு பண்ணி காயை எடுத்து நறுக்கலான்னு பார்த்தாக்கா கத்திரிக்காய் வந்து சொத்தையாக இருந்ததுங்க. சொத்தையாக இருந்த கத்திரிக்காயை வந்து நீங்கள் உடனே தூக்கி போட்டுறாதீங்க. அதுதான் ரொம்பவே நல்ல கத்திரிக்காய். ஏன்னாக்கா நம்ம செடிகளில் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிப்பாங்க இல்லையா, அந்த மருந்து வந்து படாமல் வளர்ந்த இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப வந்து சத்தாக இருக்கும். அதாவது மருந்து எதுவும் சேராமல் இருக்கிறதுனால. அதனால் அந்த பூச்சி இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நறுக்கிட்டு நீங்கள் குழம்புல சேர்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே நமக்கு உடம்புக்கு நல்லது. ஒரு வழியாக காயெல்லாம் நறுக்கி முடிச்சாச்சுங்க. குழம்புக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டு வேக வைக்க வேண்டியதெல்லாம் வேக வச்சு கடைசியாக ஓரளவுக்கு முடிச்சாச்சு. ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம மசாலாலாம் அரைச்சி ஊற்றுவோம் இல்லைங்களா, இது போல் ஒரு நாள் மசாலா அரைச்சி ஊற்றிட்டு இருக்கும்போது இந்த மிக்சியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் மசாலாலாம் கொட்டிகிட்டு இருக்கிறத நம்ம சேர்ப்போம் இல்லையா, இதை வந்து என் பொண்ணு பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்னம்மா மிக்சி ஜாரை போய் கழுவி ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஐயோ என்னடா இப்போ எப்படி கேட்குறாளேன்னு சொல்லிட்டு, இல்லைப்பா அதில் மசாலா வேஸ்ட் ஆகாமல் இருக்க தான் நான் இப்படி பண்ணுறேன்னு சொன்னேன். நீங்களும் இப்படி தானே பண்ணுவீங்க கமெண்ட்ஸில்.